காசு இருக்கும்போது மனசுக்கு பிடிச்சதையெல்லாம் வாங்கி குவிக்க முடியும். ஆனால் கஷ்டங்கள் தாங்க நம்ம மனசுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்து நம்மளை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆசிரியர். ஒரு பொருளை உடைச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வாங்கிக்க முடியும். நம்ம படித்ததை மறந்துட்டோம் அப்படின்னாலும் திரும்பவும் கற்றுக்கவும் முடியும். ஆனால் விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம சோம்பலாக தெரிந்த காலங்களை நம்ம திரும்ப பெற முடியுமா?
Hi friends, welcome to my channel Vellai Manathu. நான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கிறது PushpaRajendran.
வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெருக்கடியான சூழ்நிலைகளில் இத கேளுங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, ஒரு மனுஷன் தன்னை உயர்த்தக்கூடிய விஷயங்களை தேடி அடையிறதுல தாங்க தன்னோட வாழ்க்கை தன் கையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காகத்தான் திறமை இருந்தும் அதை மூடி மூடி வச்சிட்ருக்கிறவங்களும் கடலில் கிடக்கிற முத்தும் ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க. அது வெளியில் வர வரைக்கும் அதுக்கு மதிப்பே கிடையாது. கடவுள் நம்மளை நெருக்கடியில் சிக்கவும் வைப்பார், அதிலிருந்து விடுவிக்கவும் வைப்பாருங்க. உனக்கு வேண்டியதை நீயே உருவாக்கி கொள்ளலாம். நீ பட்டினி கிடப்பதும் இல்லாமல் இருப்பதும் உன் முயற்சியை பொறுத்ததே அப்படின்னு சொல்றாரு மெல்பன் அப்படிங்கிற ஒரு அறிஞர். சேரி பகுதியில் வாழ்ந்தவங்களும் கெட்ட சுற்றுப்புற சூழ்நிலையில இருந்தவங்களும் மிகப்பெரிய அருட்பெரும் அறிவுள்ளவர்களாகவும் மேதைகளாகவும் மாறி இருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைகளை அவங்களே தான் உருவாக்கி இருக்கிறாங்க. இடைவிடாத முயற்சியும் எதிரே வரக்கூடிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய மன உறுதியும் தான் அவங்கள உன்னதமான நிலைக்கு உயர்த்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். காசு இருக்கும்போது நம்ம நினைச்சதை வாங்கி சந்தோஷப்படலாம். ஆனால் கஷ்டம் வரும்போது தாங்க நம்ம மனசுக்கு ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு பயிற்சி கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாம். மனுஷன் தன்னை உயர்த்திக்கக்கூடிய விஷயங்களை தேடி அடையிறது தான் தன் வாழ்க்கை தன் கையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் அவனோட கௌரவம் கூட அப்படின்னு சொல்றாரு மார்ட்டின் லூதர் கிங் அப்படிங்கிற அறிஞர் சொல்றாருங்க. எப்பவுமே ஆரோக்கியமான ஒரு நல்ல மனசு நல்ல எண்ணங்களை தாங்க தேர்ந்தெடுக்கும். எந்த விதமான நெருக்கடியிலுமே நீங்க உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு உயர்ந்த உன்னதமான விஷயங்களையே தேடி தேடுங்க. அப்போ தான் உங்களோட பெயர் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வெற்றி பட்டியலில் இடம்பெற ஆரம்பிக்குங்க. எல்லோருமே நம்ம எல்லோருமே விரும்புகிறதும் அதுதாங்க, நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தானே. எந்த ஒரு பொருளையுமே அள்ள அள்ள குறையத்தாங்க செய்யும். ஆனால் சயின்டிஃபிக்காகவும் மேத்தமெட்டிக்ஸாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அள்ள அள்ள குறையிறது மட்டும் இல்லை, அதிகமாகிறது அப்படிங்கிறது நம்மளோட மூளை மட்டும்தாங்க. நம்மளோட மூளையை நாம் செலவழிக்க செலவழிக்க அது அது வளர்ந்து வருமே தவிர குறையவே குறையாதுங்க. உடஞ்ச பொருளை நம்ம திரும்ப வாங்கிக்கலாம், மறந்த பாடங்களை திரும்ப கூட கற்றுக்கலாம். ஆனால் நம்ம தொலைச்ச விழிப்புணர்வு இல்லாமல் சோம்பி திரிந்த காலங்களை நாம் என்றைக்குமே திரும்ப பெற முடியாதுங்க. அதனால் எந்த விதமான நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்தாலும் நல்ல எண்ணங்களையும் உங்களோட மனசை ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலுமே நீங்கள் உங்களை உயர்த்தக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களோட வெற்றி, உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். உங்களோட வெற்றி அப்படிங்கிறது யாராலையுமே தவிர்க்க முடியாது. நல்லா யோசித்து பார்த்து அறிவை பெருக்கிக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.